அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சீனீ சேர்த்த சீனி அவரக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி பிளான் பார்க்கலாம். அதுக்காக ஒரு மசாலா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்துருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு. இப்போ எல்லாத்தையும் வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முதல்ல நான் தனியா போட்டிருக்கேன். தனியா கொஞ்சம் சூடானதும் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி பாதி சூடானதும் மிளகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா இதை பொரித்து எடுத்துடலாம். பொரித்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நோன்பு வைக்கிற சூடை கொஞ்சம் தணிக்கிறதுக்கு இந்த மாதிரி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு நல்லா குளு குளுன்னு இருக்கும். இது தேங்காய் எண்ணெய் நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுடலாம். அப்புறம் ஒரு 1/4 கிலோ சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். முழுசாக இருக்குது, கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். முழுசாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் வெந்தயம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். அப்புறம் சீனி அவரைக்காய் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துடலாம். 1/4 கிலோ சீனி அவரைக்காய், 1/4 கிலோ சாம்பார் வெங்காயம் ரெண்டும் சரி சமமாக போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு துளி கசப்பு கூட இருக்காது. இது எனக்கு நான் கேரண்டி இதுக்கு. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1.5 ஸ்பூன் மிளகாப்பொடி, 2 ஸ்பூன் தனியாப்பொடி, ஒரே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி, தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலா வாசனைலாம் நல்லா போகட்டும், அது வரைக்கும் வதக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் தீயாமல் இருக்கிறதுக்காக வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது வேகிறதுக்கான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். இந்த சீனி அவரைக்காய் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இதை நீங்கள் குக்கரில் கூட அப்படியே தாளித்து விட்டுடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் இப்போ வற்றி போய் இப்போ குழம்பு கொஞ்சம் கட்டியாக வந்திருக்கு.
இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு தான், கொஞ்சம் புளி தான் போகிறோம், ரொம்ப புளி வேண்டாம். இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோடைய நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து அந்த பொடியை தூவிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. வாய்க்கு ரொம்பவே இதமாக இருக்கும். இந்த ஜுரம் வந்து வாய் ஒரு மாதிரி இருக்குமே, அவங்கெல்லாம் கூட நல்லா சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், கடைசியாக இதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கண்டிப்பாக சர்க்கரை தான் சேர்க்கணும், வெல்லமெல்லாம் சேர்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஐயோ எனக்கு சர்க்கரை பிடிக்காது அப்படின்லாம் சொல்லாதீங்க, இது போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை தூவிக்கலாம். கொத்தமல்லியெல்லாம் போட வேண்டாம், வெறும் கருவேப்பிலையே போகிறோம். அந்த வாசனையே தூக்கலாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வெந்தய சீனி அவரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.